கண் பார்வையை அதிகரிக்கக்கூடிய இந்த மாதிரியான ரெசிபிஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம உடம்புக்கு எடுத்துகிட்டு வர்றதுல கூட்டு பொரியல் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டுக்கலாம். இதில் துவையல் கூட செஞ்சு சாப்பிடலாமா அப்படின்னு யோசித்து பார்க்குற அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரத்தம் இல்லாத பிரச்சனை, தலை சுத்து, மூட்டு வலி, முழங்கால் வலி, கண் பார்வை கோளாறு இப்படின்னு நிறைய பிரச்சனைக்கு இந்த மாதிரியான ரெசிபிஸை நம்ம எடுத்துகிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு முக்கியமாக இதில் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு, ஜீரகம் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் எப்படி சேர்க்கும் போது லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். நாலஞ்சு பற்கள் பூண்டு நல்லா இறுக்கி கைப்பிடிக்கிற அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், தேங்காய் வந்து ஒரு பாதி தேங்காவிலையும் கால்வாசி அளவு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் சேர்க்கக்கூடியது பொன்னாங்கண்ணி கீரை. நான் வந்து இதில் முருங்கைக்கீரையில் செஞ்சு கூட போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் பொன்னாங்கண்ணி கீரை முருங்கைக்கீரை இதெல்லாம் நீங்கள் இப்படி செய்கிறீங்களே கசக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க அந்த ரெசிபியில். கண்டிப்பாக சொல்கிறேன், கசப்பு தன்மை இருக்காது. நான் செய்கிற பக்குவத்தில் செய்யும்போது கசப்பு துளி கூட வராது. பொரியல் கூட்டு எல்லாமே செஞ்சு சாப்பிட்டு போர் அடித்து போயிருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி துவையல் மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாதி லெமன் சைஸ் அளவுக்கு புளியை அதில் இருக்கக்கூடிய நார் விதைகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு நான் சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் புளி சேர்க்க இஷ்டம் இல்லை அப்படின்னா இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்து அரைச்சதுக்கு அப்புறமா பாதி லெமன் ஜூஸை எடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளிப்புத்தன்மை தேவையான அளவுக்கு அந்த ஜூஸை ஊற்றி நீங்கள் கலந்து விட்டுட்டு சாப்பிடலாம். அதாவது சாப்பிட போகிற நேரம் மட்டும்தான் அந்த லெமன் ஜூஸை ஊற்றணும், முன்னாடியே ஊற்றி வைக்கக்கூடாது. இப்போ இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகள் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட புதினா இருந்தாலும் இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். கீரையும் கூட நீங்கள் இன்னும் ஒரு கைப்பிடி அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மீடியமான ஹீட்டில் வச்சு வதக்கி விடுங்க. எண்ணெயும் பார்த்திங்கன்னா இதில் நிறைய ஆயில் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் லிமிட்டாக தான், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றினா கூட போதும். நல்லெண்ணெய் தேங்காய் இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ வந்து இது நல்லா சூடு ஆறிடுச்சு. காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா மிளகாயை ஒன்றை வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிருங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அந்த பச்சை மிளகாயை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம். இதில் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வாங்க. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பல்ஸ் மோடில் வச்சு மறுபடியும் நீங்கள் நல்லா அரைச்சிட்டு வாங்க.
ரொம்பையும் வந்து நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். இதுக்கு வந்து சாம்பார் சாதம் எதில் வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். என்ன கேட்டால் ரசம், குருமா, சாம்பார் சாதம் எதுவுமே வேண்டாம். சும்மா சுட சுட சாதத்தை வடிச்சிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலே போதும். ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு நாள் சாப்பிடுங்க. கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் எல்லாருமே நம்ம மொபைல் தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம குழந்தைங்க முதற்கொண்டு கூட்டு பொரியல் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது போர் அடித்து போயிருக்கும். வித்தியாசமான முறையில் பொன்னாங்கண்ணி கீரையை இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கூட கசப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் நல்ல அருமையான டேஸ்ட்டில் செஞ்ச இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட.